அனைவருக்கும் வணக்கங்க. திருச்சி ஸ்ரீ ரெங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்திலேருந்து திருச்சி ஸ்ரீ ரெங்கநாச்சியார் ஜோதிட சங்கத்திலேருந்து பொருளாளர் Jayachandran என் பேர். வாழப்பாடியார் இந்த வாழப்பாடி சங்கம் நல ஆராய்ச்சியாளர் சங்கம் தலைவர் திரு மாரப்பன் ஐயா அவர்களுக்கும், துணைத் தலைவர் ஐயா தில்லை நடராஜன் அவர்களுக்கும், மற்றும் செயலர் ரமேஷ் ஐயா அவர்களுக்கும், மற்றும் சங்க நிர்வாகிகளுக்கும் முதற்கண் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக்கிறேன். மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அனைத்து ஜோதிட ஆசனங்களுக்கும் என்னுடைய சிரம் தாழ்ந்த பணிவான வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். எல்லாரும் ராகு கேது ராகு கேதுன்னு பயமுறுத்திய 10 ஜாதகம் வந்தால் 8 ஜாதகத்தை ரிஜெக்ட் பண்ணி விட்றாங்க. 2 ஜாதகம் மட்டும் தான் திருமணம் பண்ணுறாங்க. அந்த ராகு கேதுக்கு விதியை மதிய வெல்லலான்னு ஒரு விதி விலக்கு இருக்குது நமக்கு, சரிங்களா? அந்த விதியை மதியால் எப்படி வெல்லலாம் இப்போ சொன்னார் கணேசன் ஐயா சொன்னார். எப்படின்னா, கிரகம் ஒரு கிரகம் வருதுன்னா அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம சுய ஒழுக்கத்தோடு இருந்தால் அதையும் விதியை மதியால் வெல்லலாம் அப்படிங்கிறார். இதுக்கும் இன்னொரு விளக்கம் சொல்கிறேங்க. கடவுள் படைப்பில் 2 பொருள் இருக்குங்க, இன்பம் துன்பம், இரவு பகல் அப்படின்னு இருக்குது. அதே மாதிரி நம்ம கடவுள் படைப்பில் உணவும் நம்மளுக்கு தான் கொடுத்துருக்காரு. அந்த மாட்டுடைய பசு சாணமும் கடவுள் தான் கொடுத்துருக்காரு. ஒரு இலையை போடுறோம், அதில் வந்து சாப்பாடும் வைக்கிறோம், பசு சாணத்தையும் வைக்கிறோம். நம்ம அந்த இடத்துல எங்கே நம்ம அறிவு வேலை செய்யுங்க? அறிவு எங்கே வேலை செய்வோம்? சாப்பாடு தான் கை போகுமே தவிர அந்த இதுக்கு போகாது, பசுசாணத்துக்கு போகாது. அதே மாதிரி தான் நம்முடைய கிரகங்கள் இருந்தாலும் அடிப்படை ஒழுக்கத்தோட சுய ஒழுக்கத்தோட இருந்து இறை வழிபாட்டோட ஆன்மீக சிந்தனை இருந்தால் கண்டிப்பாக அதில் வந்து விதியை மதியால விளங்குறது. என்னோடய ஆய்வில் கிட்டத்தட்ட திருமணமாகி 5 வருடம் 7 வருடம் குழந்தையே இல்லாதவர்களுக்கு, 5ஆம் இடத்துல ராகுவோ கேதுவோ இருந்தவங்களுக்கு, நான் திருப்பாம்புரங்கிற ஒரு ஊர் கும்பகோணம் பக்கத்தில் இருக்குங்க. அதுக்கு அந்த இடத்துல 5ஆம் பாவத்தில் அந்த கிரகம் போய் நிற்கிது, ராகு நிற்கிறாருன்னா எந்த நட்சத்திரத்தில் போய் நிற்கிறாரோ அந்த நட்சத்திர நாள் அல்லது அந்த பாவகத்துக்குரிய நாள் அல்லது ராகுவோட நட்சத்திரமாக இருந்தால் சதயம் சுவாதி திருவாதிரை, கேதுவாக இருந்தால் அஸ்வினி மகா மூலம், இந்த நட்சத்திரத்தை அவங்க முதல் நாள் இரவே போய் தங்கிருங்க. மறுநாள் வந்து அந்த பரிகாரத்தை பண்ணி பூஜை பண்ணிவிட்டு நீங்கள் வாங்க, கலச தோஷமாக கலச தோசை பரிகாரம் பண்ணுங்கள். அதே மாதிரி புத்திர பாக்கியமாக புத்திர தோஷத்தை இங்கே வந்து தொட்டியில் பொம்மை வாங்கி போட்டு வன்னி மரத்தில் கட்டிட்டு வாங்க அப்படிங்கிற அந்த பரிகாரத்தை சொல்கிறீங்க. கிட்டத்தட்ட ஒரு 7 ஆண்டு காலமாக அந்த ஆய்வில் வந்து 5 திருமண தம்பதியர் குழந்தை பிறந்திருக்கீங்க. அதுவும் இல்லாமல் 42 வயது ஆகி திருமணம் ஆகாதவங்களுக்கு கிட்டத்தட்ட 3 பேருக்கு அந்த தம்பதியருக்கு திருமணம் ஆயிருக்குங்க. அது என்னுடைய ஆய்வில் பண்ணியிருக்கேன். இதுக்கு ஒரு காரணமும் இருக்குங்க. காரணம் என்னென்னா, எனக்கு 2ஆம் இடத்துல ராகு சனியோட நட்சத்திரம் அனுசல் இருக்கார். துலா லக்னம், 2ஆம் வீடு செவ்வாயில் ராகு வந்து அனுசரத்தில் இருக்காருங்க. எனக்கு குரு வந்து 5ஆம் இடத்துல இருக்கிறார். யார் நட்சத்திரம்? சதையோட நட்சத்திரத்தில் போய் சாரம் வாங்கிட்டு இருக்காருங்க கும்பத்தில். அப்படிங்கும்போது எனக்கு இரவு நேரத்தில் ஜாதகம் பார்க்குறது தான் அதிகமான தேடல் இருக்குது. இப்போ ராகுங்கிறதுனா பாம்பு என்ன பகல்லையா வெளியே நைட்டு தான் வருது. அப்படிங்கும்போது அந்த இரவு நேரத்தில் ஜாதகம் பார்க்கும்போது நிறைய வந்து தூண்டுதல், நிறைய விஷயங்கள் நம்ம கண்ணுக்கு தெரியாத அமானுஷ்யங்கள்லாம் புலப்படுத்துங்க. நானே ஒரு சில நேரத்தில் வந்து ஜாதகத்தை மாற்றி சொல்லிட்டா கூட அந்த விஷயங்களை அவங்களுக்கு சக்ஸஸ் ஆகி நல்லபடியாக நடந்திருக்கேன். ஆய்வுக்கு நம்ம தோழர் ரவிச்சந்திரன் ஐயாவுக்கு தெரியும், வாட்ஸ்அப்பில் நிறையா போட்டிருக்காங்க. அதே மாதிரி ஒருத்தர் போர் போட்டார், எனக்கு தண்ணி வரலைங்க, 2 இடத்துல போட்டேன், போர் போட்டேன் தண்ணி வரலன்னாங்க. அதுக்கு ஒரே இதான் சொன்னேன். என்ன சொன்னேன், திங்கக்கிழமை திங்கக்கிழமை சந்திரன் கோயிலுக்கு போங்க, போயிட்டு ஒரு பாலாபிஷேகம் பண்ணிட்டு வாங்க, போரை போடுங்க, கண்டிப்பாக தண்ணி வரும் அப்படின்னு. அதுக்கும் மலேசியாவிலேருந்து ஒரு நண்பர் வந்து வாய்ஸ் மெசேஜ் போட்டிருக்காரு, ஐயா நீங்கள் சொன்ன இடத்துல போர் போட்டேன், சொன்னதுக்கப்புறம் நல்லது எல்லாமே நடந்திருக்கு அப்படிங்கிற. அப்போ விதி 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 அப்படின்னு நம்ம சொல்லியே பயமுறுத்தாமல் நல்லது நடக்கும்னு மட்டும் தான் ஜோதிடர் சொல்லணும். நடக்காது, முடியாது, கிடைக்காது அப்படிங்கிற மாதிரி நம்ம ஜோதிடத்தை வார்த்தையே வரக்கூடாதுங்க. இதுக்கு நான் வந்து நிறைய ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கேன். என்ன ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கேன், இன்னும் நிறைய ஆய்வு பண்ணிகிட்டு இருக்கேங்க. காரணம் என்ன, நம்ம சொன்னால் அந்த விஷயம் நடக்கணும் அப்படிங்கிற இருக்கேன். ரெண்டாவது நம்மளுடைய வழிபாடு சுய ஒழுக்கம் தாங்க. நம்மளோட வழிபாடு சித்தர்கள் வழிபாடு நிறையா இருக்கேன். அன்னதான பணிகள் நிறையா தொண்டு பண்ணிகிட்டு இருக்கேன். அதே மாதிரி மானசீகமாக தியானம் பண்ணுறேன். இந்த விஷயங்கள்லாம் நம்மளுக்கு விதிக்கு அப்பாற்பட்ட விஷயம் நமக்கு நடத்துங்கிறது என்னுடைய உணர்வுபூர்வமான விஷயமா நான் பகிர்ந்துக்கிட்டேன். உங்கள்கிட்ட எல்லாத்தையும் பகிர்ந்துக்கிட்டு ரொம்ப நன்றி. என்னுடைய பணிவான வணக்கங்க. வாய்ப்பு கொடுத்த ஐயாவுக்கு ரொம்ப நன்றிங்க.